அனைவருக்கும் வணக்கங்க. என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா சவ்வரிசி சேமியா பாயாசம் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் தேவையான பொருளெல்லாம் எடுத்துருக்கிறேன். முக்கியமான பொருள் கண்டென்ஸ்டு மில்க். இது போடும்போது நம்மளுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். அதனால் கண்டென்ஸ்டு மில்க்கு எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் கண்டென்ஸ்டு மில்க் போட்டு பாயாசம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா பாலை நல்லா சுண்ட காய்ச்சி ஊற்றி பாயாசம் செய்யுங்க, அதுவும் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போது வாங்க எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம். பாருங்கள், நான் நெய் விட்டுட்டேன். தேவையான அளவு நெய் போட்டுட்டு நம்ம பொடி பொடியாக எடுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பு போட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். ப்ரௌன் கலர் மாறுற அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம ட்ரை கிரேப்ஸ் கொஞ்சம் போட்டு அதை நல்லா பப்ஸ்ன்னு ஆகிற வரலையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ட்ரை கிரேப்ஸ் சீக்கிரமாகவே இதாகிடும், கருகி போயிடும். அதுக்கப்புறம் அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த சேமியாவை கொட்டி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது மீடியம் ஹீட்டில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம அதை நெய்யில் வறுக்கும்போது ரொம்ப மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நம்ம நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு ஸ்பூன் இல்லைன்னா அரை ஸ்பூன் வந்து ரைஸ் ஃப்ளோர், அதாவது அரிசி மாவு இருந்ததுன்னா எடுத்து நல்லா கலக்கி வச்சுக்கோங்க, கட்டி இல்லாமல். அதுக்கப்புறம் ஏலக்காயை வந்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போது நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கிராம்பு போட்டுக்கோங்க. யாரும் கிராம்பு போட்டிருக்க மாட்டாங்க, ஆனால் நான் போடுறேன். கிராம்பு போடும்போது நல்லா சு மணமாக இருக்கும், நல்லாயிருக்கும். கிராம்பு வாசம் சேர்ந்து அந்த பாயாசம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பிஞ்சாக உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்ச சவ்வரிசி சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக சவ்வரிசியை ஊற வச்சு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வேகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்காது. அது நல்லா சவ்வரிசி வெந்தது செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்ச சேமியாவை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த ஹீட்லேயே அது முழுமையாக வெந்துடும். சேமியாவை சேர்த்த உடனே நல்லா கலக்கி விடுங்க, இல்லைன்னா கட்டியாக ஒரு இடத்துல நின்றுக்கும். சேமியாலாம் ஒட்டுக்காக சேர்ந்து கட்டியாயிடும். அதனால் நல்லா கிண்டி விடுங்க. மீடியம் ஹீட் வச்சுக்கோங்க, அதிகம் ஹீட் வைக்க வச்சு வேக வச்சோம்னா கட்டி ஆகிடும். சேமியா வந்து எப்போவுமே ஈஸியாக உடனே வெந்துடும், அதனால் ரொம்ப டைம் எடுக்காது. அதுக்கப்புறம் நம்ம கலக்கி வச்ச அரிசி மாவு தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அரிசி மாவு தண்ணியும் ரொம்ப ஈஸியாகவே குக் ஆகிடும். அதுக்கப்புறம் பாயாசம் ரொம்ப திக்காகிடும். அதனால் கொஞ்சமாக கலக்கி ஊற்றிக்கோங்க. அரிசி மாவும் நிறையா கலக்கி ஊற்றாதீங்க, கால் ஸ்பூன் இல்லைன்னா அரை ஸ்பூன் உங்கள் தேவைக்கு ஏற்ப கொஞ்சமாக கலக்கி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம நுணுக்கி வச்சிருந்த ஏலக்காயை போட்டுக்கலாம். அந்த ஸ்டேஜில் கரெக்டாக இருக்கும் மணமாக. அவ்வளோதாங்க. நல்லா மீடியம் ஹீட் வச்சுக்கோங்க, வெந்துடும். கொதிக்கணும் நல்லா.
திக்காயிடுச்சு பாருங்கள் பாயாசம். பாருங்கள் கொதி வருது. அதுக்கப்புறம் நம்ம பொடி பொடியாக நுணுக்கி வச்சுருக்கிற சர்க்கரையே சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அரிசி மாவு சேர்க்கும்போது நல்லா திக்னஸாக இருக்கும். அதனால தான் அரிசி மாவு கரைச்சி ஊற்றுறோம். இல்லைன்னா தண்ணியாக இருக்கும். தண்ணியாக வேணுன்னா தண்ணியாகவும் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாயாசம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கண்டென்ஸ்டு மில்க், அப்புறம் இல்லைன்னா பாலை நல்லா சுண்ட காய வச்சு ஊற்றணும். கண்டென்ஸ்டு மில்க் சேர்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப அருமையாக சூப்பரான டேஸ்ட்டில் கிடைக்கும். அதனால் கண்டென்ஸ்டு மில்க் வந்து வாங்கி பாயாசம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது சேர்த்ததுக்கப்புறம் பாயாசம் இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிடும். அதனால் உங்கள் தேவைக்கு ஏற்ப கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, நிறையா சேர்க்காதீங்க. ஒரு ஸ்பூன் இல்லைன்னா அரை ஸ்பூன், முக்கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கீழே வறுத்த அந்த கிரேப்ஸு, முந்திரி பருப்பெல்லாம் வந்து நம்ம மேலே கொட்டி டெக்கரேட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள். நம்மளுக்கு வைக்க வைக்க அந்த பாயாசம் ரொம்ப கெட்டியாகிட்டே இருக்கும். அதனால் வந்து சூடாக இருக்கும்போதே வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். சூடாகவே சாப்பிட்ருங்க. அடுத்தடுத்து சாப்பிடும்போது கொஞ்சம் ஹீட் பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நான் இப்போ அப்பளம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதனால் அப்பளத்து கூட வச்சு சாப்பிட போகிறோம். நீங்கள் வந்து மெதுவடை அப்பளம் ரெண்டும் இருந்தால் இந்த பாயாசம் ரொம்ப நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் கண்டென்ஸ்டு மில்க் வாங்கி பாயாசம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் நான் கம்பு கூழ், கம்பு கொழுக்கட்டை இது வந்து பாரம்பரியமாக எப்படி சமைக்கிறதுன்னு, குக்கர்லேயே எப்படி ஈஸியாக சமைக்கிறதுன்னு ரெசிபி வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் வீடியோவில் இருக்கும், போய் பாருங்கள். எல்லோரும் பார்த்துட்டு ரொம்ப பாசிட்டிவான மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குது, ரொம்ப சூப்பரான ஐடியான்னு சொல்லியிருந்தாங்க. மறக்காமல் எல்லோரும் போய் பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.